ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரை சாத பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து உளுந்தம்பருப்பு முந்நூறு கிராம், துவரம்பருப்பு முந்நூறு கிராம், கடலைப்பருப்பு முந்நூறு கிராம் எடுத்து வறுத்துருக்கோம். நீங்கள் கம்மியாக செய்கிறவங்க வந்து வீட்டில் செய்கிறவங்க எல்லாமே சம அளவில் வந்து நீங்கள் போட்டுக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கணும். மூணு பருப்பே சம அளவு. நம்ம வந்து மொத்தமாக பறித்து எனல் காய்ச்சல் இலை வெயிலில் காய வச்சு வச்சுருக்கோம். நல்லா மணமாக இருக்குது கீரை. இப்போ வந்து சம அளவு எடுத்து இந்த பருப்பெல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப கருகாமல் ஒரு ப்ரௌன் கலர் ப்ரௌனிஷாக வார வரைக்கும் வறுத்துக்கணும். ரொம்ப கருகக்கூடாது. மூணு பருப்புமே அதே கண்டிஷனில் வறுத்துக்கணும். அடுத்து உளுந்தம்பருப்பு வறுக்கிறோம். இதுவும் பொன்னிறமாக தான் வறுக்கணும். ரொம்ப டீப்பாக வறுக்கக்கூடாது. கருக்கிராமல் கை விடாமல் கிண்டி கிளறி எடுக்கணும். எல்லாமே பொன்னிறமாக தான் வறுக்கணும். மூணு பருப்புமே சம அளவு எடுத்து வறுத்துட்டோம். வெள்ளைப்பூடு வந்து ஒரு நூற்றம்பது கிராமுக்கு எடுத்துருக்குறோம். எடுத்து அதுவும் அந்த ஈரப்பசை இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி போட்டுக்கணும். இது வந்து நல்லா மணமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். அதுக்காக வெள்ளைப்பூடை அந்த கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வறுத்து போட்டோம்னா அந்த தண்ணி சத்தெல்லாம் மாறிடும். இப்போ இந்த அளவுக்கு வறுத்துட்டோம், போதும். அதிலே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஊற்றிட்டு அதே சட்டியில் மிளகாயையும் போட்டு லைட்டாக சூடு பண்ணி போடுறோம். இது வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு குண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். லைட்டாக ஃப்ரை பண்ணி போட்டுக்கிடுவோம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும் மிளகாய. இதே சட்டியில் வெள்ளை எள்ளு நூறு கிராம் போட்டுக்கிடுவோம். லைட்டாக இது படபடன்னு வெடிச்சிச்சுன்னா போதும். அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். இதை பாருங்க, எள்ளெல்லாம் வெடிக்குது பாருங்க. இந்த மாதிரி வெடிக்கிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். எள்ளெல்லாம் வெள்ளை எள்ளு போட்டுருக்கோம் நம்ம. இந்த பதத்துக்கு, இந்த வெடிக்கிற பதத்துக்கு வறுத்தா போதும்.
கொழுந்து கருவேப்பிலையாக எடுத்துருக்கோம் நம்ம, எல்லாம் கருவேப்பிலையாக. அதையும் நம்ம ஃப்ரை பண்ணி போட்டுக்கிடுவோம். எல்லாமே ஃப்ரை பண்ணி தான் போடணும், அப்போ தான் சீக்கிரம் கெடாமல் இருக்கும். இப்போ நூறு கிராம் அளவுக்கு மல்லி எடுத்துருக்கோம். அதையும் கொஞ்சம் வாடை வார அளவுக்கு வறுத்தா போதும். எதையுமே அப்படியே டைரெக்டாக போடக்கூடாது, போட்டோன்னா சீக்கிரம் வண்டு வச்சிரும். அதுக்காக நம்ம எல்லாமே ஃப்ரை பண்ணி தான் போடுறோம். நூறு கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கோம். புளியுமே நம்ம வறுத்து தான் போடணும். அப்போ தான் அந்த ஈரத்தன்மை இல்லாமல் கசகசப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்காக அதையும் நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணிடுறோம். கல்லுப்பு போடுறோம், அதையுமே வறுத்துருவோம். ஏன்னா அந்த ஈரப்பசை இருக்கும் எப்படின்னாலும் அந்த கல்லுப்பில். அது வந்து அந்த ஈரப்பசையோடு நம்ம போடையில் வந்து அதுவும் அந்த பொடி சீக்கிரம் கெட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்காக தான் நம்ம கல்லை கூட கல் உப்பு கூட நம்ம வறுத்து தான் போடுறது. இதில் வந்து நம்ம போ நம்ம அலசி காய வச்சு வச்சுருக்க முருங்கை இலை அதை போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். சூடு ஏற்றுனா தான் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கிறிஸ்பியாக சீக்கிரமாக நல்லா பொடியாக மு பொடப்படும், பொடியாக சீக்கிரம் நுணுக்க முடியும். அதுக்காக லைட்டாக சூடு பண்ணுறோம், அவ்வளோதான். நம்ம தேவையான அளவு போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, போதும், சூடாயிடுச்சு. இந்த பதம் போதும், இதுக்கு மேலே நம்ம வறுக்க வேண்டாம். அவ்வளோதான். நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சம் வெயிலில் வச்சு எடுத்துட்டு நம்ம வறுத்து வச்ச பொருள்லாம் ஒன்றா சேர்த்துருவோம்.
இதில் பெருங்காயம் மட்டும் போடலை, ஏன்னா நாங்கள் முதல்ல பெருங்காயத்தை வறுத்து நுணுக்கி பொடியாக வச்சுருக்கோம். அதனால பொடியாக கலந்துக்கலான்னு. நீங்கள் பொடி இருக்குன்னா பொடி சேர்த்துக்கலாம், இல்லாட்டி கட்டி பெருங்காயத்தை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்து பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை இதில் கட்டி பெருங்காயத்தை வறுத்து போட்டு ஒன்றா கலரையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். வெயிலில் வச்சு எடுத்துட்டு பொடி பண்ணிடலாம். ஓகே, அதாவது நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா, நாங்கள் செய்கிற ரெசிபிஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பொடி தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி இல்லை கால் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். Okay, bye.